செய்யூர் ஆசிரம குருஸ்தானிய சிஷ்ய பூஜிதாவிற்கு பக்தியுடன் கூடிய வரவேற்பு அப்பகுதியின் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் சென்னை வெள்ளி விழா கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக செய்யூருக்கு வந்த ஆசிரம குருஸ்தான சிஷ்டியை அமிதா ஞான தபஸ்வினிக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. முன்னதாக நேற்று மதியம் 1 மணி அளவில் செய்யூர் அம்பேத்கர் சந்திப்பு நிலையத்தை அடைந்த சிஷ்ய பூஜிதாவை மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் அப்பகுதி மக்கள் பூங்கொத்து கொடுத்து சிறந்த முறையில் வரவேற்றனர். பாத யாத்திரையில் சீடர்களுடன் வந்த ஆசிரம பொதுச் செயலாளர் சுவாமி குருரத்தினம் ஞான தபஸ்வி மற்றும் சன்னியாசிகள் ஆகியோர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். செய்யூர் சந்திப்பிலிருந்து சிறிது தொலைவில் உள்ள கிளை ஆசிரமம் வரை செல்லும் சாலை வண்ணக் கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. செய்யூரிலிருந்து தொடங்கிய வரவேற்பு ஊர்வலம் இன்று வரை இந்த நாடு கண்டிராத கொண்டாட்ட நிகழ்வாக மாறியது. வரவேற்பிற்கு நாதஸ்வர மேளமும் மயிலாட்டமும் அழகு சேர்த்தன. சன்னியாசிகள் மற்றும் உள்ளூர்வாசிகள் வாத்தியங்களின் பின்னால் அணிவகுத்து நின்றனர். செய்யூரில் இருந்து பாரம்பரிய இசை குழுக்களுடன் நடைபெற்ற ஊர்வலம் ஆசிரமத்தை வந்தடைந்தது. ஊர்வலம் ஆசிரம வாயிலை கடந்தவுடன் நிறைவான மந்திரமொழி முழக்கங்கள் எழுப்பின. ஆசிரமத்தை வந்தடைந்த பக்தரை சுவாமி ஸ்னோக்தம் ஞான தபஸ்வி, சுவாமி மனுஷித் ஞான தபஸ்வி மற்றும் குரு பக்தர்கள் வரவேற்றனர். ஆசிரமத்தின் வாயிலை அடைந்தபோது மழை துளிகளுடன் குரு மந்திரங்களின் முழக்கங்களும் எழுந்தன. சந்தன மணம் வீசிய ஆசிரம வளாகம் முத்து கொடைகளால் வண்ணமயமாக்கப்பட்டு காட்சியளித்தது.